அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை எப்படி நம்ம எதிர்காலத்துக்காக வேலை வாய்ப்பாகவோ அல்லது ஒரு தொடர் நிகழ்வாகவோ பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிமுறை. அரசாங்கம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பல்வேறு விதமான அமைப்புகளை ஏற்கனவே அமைச்சு கொடுத்துருக்குங்க. உதாரணத்துக்கு எண்ணெய் ஆட்டக்கூடிய இயந்திரங்கள், எண்ணெய் பிழியக்கூடிய வகை இயந்திரங்கள் ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதை பற்றின விவரம் யார்கிட்ட கிடைக்கும்? பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை பொறியியல் துறை அந்த அலுவலகத்துக்கு போங்க. அவங்கள்ட்ட போய் எண்ணெய் ஆட்டக்கூடிய இயந்திரங்கள் எங்கெங்கே அமைச்சு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க லிஸ்ட்டு தருவாங்க. அதை வாங்கிக்கோங்க ஒன்று. அதே மாதிரி இந்த டிக்கு இருக்கு இல்லைங்களா, நான் மாவட்ட தொழில் மையம்னு சொன்னேன்ல, அவங்கள்ட்ட போங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா எங்கெங்கெல்லாம் எண்ணெய் ஆட்டக்கூடிய இயந்திரங்கள் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னு கேளுங்க. அவங்க ஒரு லிஸ்ட்டு தருவாங்க. ரைட்டா? இப்போ இந்த இயந்திரங்களில் எதெல்லாம் வேலையில் இருக்குது, எதெல்லாம் சும்மா இருக்குது, அது தெரிஞ்சுக்கங்க. இப்போ ஒரு சில பேர் பல்வேறு குடும்ப காரணமாக அல்லது ஒரு கூட்டமைப்பாக இணைஞ்சு செய்யணும் அப்படிங்கிறப்ப அவங்களுக்குள்ள வந்த ஒரு கசப்பு அல்லது ஏதோ ஒரு காரணத்தால் செய்யாமல் விட்டுருப்பாங்க. மூணாவது முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா, அது அவங்களுக்கான இடுபொருள்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு கடலை எண்ணெய் ஆட்டுறவங்களுக்கு கடலை எங்கே கிடைக்கும், குறைந்த விலையில் எங்கே கிடைக்கும் அது தெரியாது. இந்த நிலையை பயன்படுத்தி நீங்கள் ஒரு விவசாயம் பண்ணலாம். இன்னொரு பக்கத்தில் பார்த்தா தொழில் பண்ணலாம். அதில் இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு விவசாயம் பண்ணுறவங்க கதரின்னு ஒரு கடலை இருக்குங்க. அந்த கதரி 18-12ங்கிற கடலையை அது எண்ணெய்க்கான கடலை. எண்ணெய்க்கான கடலைன்னா உதாரணத்துக்கு 1 கிலோ கடலையை போட்டிங்கன்னா நம்ம ஊர் கடலை, நம்ம ஊரில் கண்டுபிடிக்கப்பட்ட கடலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 400 கிராம் தாங்க அதுலேருந்து எண்ணெய் வரும். இதே இது ஆந்திராவிலிருந்து வரக்கூடிய ஒரு சில கடலைகள்லாம் அந்த கதரி 18-12 இதெல்லாம் பார்த்தா 520 550 ml வரலும் கிடைக்கும். அப்போ 150 மில்லி 1 கிலோவுக்கே கூட கிடைக்கும்.
அந்த மாதிரி அதிகமான எண்ணெய் பிழித்திறன் உள்ள கடலை விதைகள் எங்கே இருக்குது? ஒரு பக்கத்தில் விளைவிச்சுட்டு விலை கிடைக்கலன்ட்டு ஒருத்தர் பக்கம் உட்காந்துருப்பாங்க. இங்கே ஒருத்தர் தப்பான கடலையை போட்டு எண்ணெய் ஆட்ட முடியாமல் அந்த மிஷினை போட்டு போயிருப்பார். ஒரு செட்டப் பண்ணணும்னா 15 லட்ச ரூபாய் செலவு வருங்க. இவ்வளோ காசு போட்டு அவரை பண்ண விட்ட நம்ம என்ன பண்ணலாம்? வாடகைக்கு அந்த இடத்த கேட்கலாம். ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வாடகைக்கு அதை எடுத்துட்டு எங்கெல்லாம் கதறி போடுறாங்க விவரம் கேளுங்க, நாங்கள் தர்றோம், அல்லது நீங்களே தெரிஞ்சுக்கங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய வியாபாரிகளை, நான் ஏற்கனவே சொன்னேன்ல இடைத்தரகர்கள், அவங்கள்ட்ட சொல்லி அந்த கடலையை வாங்கிட்டு வர சொல்லி அதை நீங்கள் எண்ணெய் ஆட்டலாம். கூடுதல் எண்ணெய் கிடைக்கும். கொஞ்சூண்டு நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி போட்டு ஆட்டினோம்னா எந்த விதமான குறை சொல்லாத ஒரு கடலை எண்ணெய் கிடைக்கும். பொதுவாகவே அது நல்ல கடலை எண்ணெய். ஆனால் ஊருக்குள்ளே ஆந்திராலேருந்து வருதுங்கிறதுனால இங்கே இருக்கவங்க தங்களோட வாழ்வாதாரம் போயிருங்கிறதுக்காக வேற வேற செய்திகளெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அதெல்லாம் உண்மை இல்லை. நான் என் வீட்டில் பயன்படுத்தியிருக்கேன், எந்த விதமான குறைபாடும் எனக்கு கிடைக்கல. அதே தான் நான் உங்களை இதை தான் பயன்படுத்திக்கணும், இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கணும். ஒரு பக்கம் எண்ணெய் விலை, கடலையோட விலை கம்மி, இன்னொரு பக்கம் ஒருத்தர் தொழிலை செய்யாமல் வச்சுருக்கார். இதை பயன்படுத்துங்க. எங்கே போய் பயன்படுத்தணும்? பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை பொறியியல் துறை அலுவலகத்துக்கு போகணும். பக்கத்தில் இருக்க வேளாண்மை துறை அலுவலகத்துக்கு போகணும். எதுக்கு வேளாண்மை துறைக்கு? எங்கெல்லாம் கடலை போட்டிருக்காங்க, எப்போ போடுவாங்க, என்ன வகை கடலை போடுறாங்க, அது சாப்பாட்டுக்குள்ளதா எண்ணெய்க்குள்ளதா, அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அதற்கான ஒரு ஏற்கனவே இன்னொருத்தர் செஞ்சு வச்சிருக்க இதில் நம்ம வாடகை மட்டும் போய் கட்டுறது அப்படிங்கிறப்ப நமக்கு செலவு கம்மி. அதே நேரத்தில் ஒரு தொழில், உடனடி தொழில் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.